அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. அவங்களுக்கு வந்துட்டு வாட்ஸ்அப்பில் வந்து ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அதில் வந்துட்டு யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வராதவங்களுக்கு அதுலேயும் அப்டேட் பண்ணுவேன். வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்கும் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். ரெண்டுத்துலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் மிஸ் பண்ணுற அப்டேட்ஸ் எல்லாமே வந்துட்டு அதில் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். அதனால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற சேனல் லிங்க்குக்கும் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்குக்கும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. பல்லடம் டு உடுமலை போகிற மெயின் ரோட்லேருந்து சரியாக ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பூலவாடி ஏரியாவில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி, பக்கத்தில் எல்லாமே வந்துட்டு தென்னந்தோப்பு காடுகள் வந்து இருக்குது. மொத்தமாக ரெண்டே கால் ஏக்கர் இருக்குது. Seven point five H P E B service இருக்குது. பிஏபி பாசன வசதியும் இருக்குது. இந்த இடத்த சுற்றிலுமே வந்து ஃபென்சிங் போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக ரெண்டு ஏக்கர் பதினஞ்சு சென்ட் இருக்குது. இதோட ஒரு ஏக்கர் விலை வந்து நாற்பத்தி ஒரு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோலேயே கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸில் இருக்கிற வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பரை கூப்பிட்டிங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.